ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஊர்ல வெயில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அடுத்தால இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, மூணு எப்பவுமே ரவை பருப்பு போட்டு நம்ம கிச்சடி வைப்போம், இல்லைன்னா ரவா பொங்கல் எல்லாம் செய்வோம். ஆனா இன்னைக்கு மூணு சாதனம் போட்டு மூணு பொருட்கள் போட்டு ஒரு சூப்பரான காரசாரமான ஒரு பொங்கல் பார்க்க போறோம். கிச்சடினா கிச்சடி, பொங்கல் எப்படினாலும். ஆனா எந்த மெத்தடுல இதான் மெத்தடு. கிச்சடிக்குனாலும் சரி பொங்கல் நம்ம எனக்கு கொஞ்சம் இந்த என்ன சொல்லணும்னா லூசா இருக்காண்டா, நம்ம சாலிடா பொங்குவோம். சிலவங்க வந்து லூசா பொங்குவாங்க, கொழைய வச்சு பொங்குவாங்க.
குழச்சி குழையா
சிலவங்க நாங்க வந்து ரொம்ப நான் கொழைய வைக்க மாட்டேன். ஓகே, ஆனா மெஷர்மெண்ட் எல்லாமே இதே மெஷர்மெண்ட் தான். அதுக்கு ஃபர்ஸ்ட் என்னன்னா சிறுபைத்தம் பருப்பு எடுத்துடணும்.
ம்.
பாம்பே ரவைன்னு சொல்லுவோம், அந்த ரவை. இது வந்து வறுத்தது தான் நம்ம வாங்கியிருக்கோம், அதனால இதை வறுக்காண்டாம். ரொம்ப முக்கியமா தேவை பச்சரிசி.
ம்.
இது எப்படி இதை பச்சரிசியை போட்டு எப்படி பொங்கல் வைக்கலாம் நீங்க நினைப்பீங்க. அது வந்து நான் எப்படி செய்யணும்னு சொல்லி ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா, பொங்கலுக்கு வைக்கிறதுக்கு ரவை எல்லாம் வந்து ரொம்ப பொடிசாதான் இருக்கும், பயிறு சீக்கிரம் பருப்பு சீக்கிரம் வெந்துரும். இது வந்து குழைவ கொடுத்துரும். அதனால என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் இதை கொஞ்சம் வறுக்கணும்.
பச்சரிசியா?
பச்சரிசியை வந்து வறுத்து, இது சாமிக்கு வச்சிருந்த அரிசி தான். பச்சரிசியை வறுத்துட்டு ரவைக்கு நம்ம பொடிப்போம்ல, ரவை எந்த பதத்துல இருக்கு அந்த பதத்துல இதை பொடிக்கணும்.
ம்.
பொடிக்கும் போது நமக்கு வந்து நம்ம நினைச்ச மாதிரி ரெடி பண்ணலாம். இதுக்கு நீங்க நம்ம வைக்க கூடியது வந்து தக்காளி கோசு, அதுக்குதான் எடுத்து வச்சிருக்கேன்.
ம்.
இதை முதல்ல ரோஸ்ட் பண்ணிடுவோம். அதே மாதிரி மெஷர்மெண்ட் எல்லாமே ஈக்குவலா இருக்கணும்.
ம்.
ரவை கூடியோ பருப்பு கூடியோ அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ஈக்குவலா இருந்தா மட்டும்தான் நம்ம நினைச்சது அதுல வரும், செய்ய முடியும், டேஸ்ட் ஆகும். சரியா? இதையும் வறுத்துக்கிடணும். நம்ம அடுத்தால வறுக்கக்கூடியது வந்து பருப்பு. நம்ம அந்த புழுங்கல் அரிசி எல்லாம் உப்புமா கிண்டதுக்கு வறுப்போம்ல, அந்த மாதிரி ரொம்ப ப்ரௌன் கலர்ல எல்லாம் வறுக்காண்டாம், சூடு தெரியணும்.
ம். சூடு தெரியும்.
ஏன்னா நம்ம ரவை பக்குவத்துக்கு அதை பொடிக்கணும். அதுக்காக வேண்டி பச்சரிசி வறுக்கும் போது நல்லா வறுத்துட்டு அந்த அரிசி வந்து நல்ல பியூர் ஒயிட்ல வரும்.
ம்.
வித்தியாசம் கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, லைட்டா ஆற வச்சிருவோம். நான் வந்து இப்ப மெஷர்மெண்ட் ஒண்ணுமே இல்லாம தான் வறுத்து எடுத்து வச்சிருக்கேன். நான் லாஸ்ட் பொடிச்சதுக்கு அப்புறம் மெஷர்மெண்ட் எடுத்துடலாம். பருப்பு இது பொடிக்காண்டா, ஆனா நம்ம வந்து வறுக்கணும். அப்ப ரொம்ப குழையாது. இது வந்து நமக்கு ஒரு மணம் வரும் வறுத்த உடனே.
கண்டிப்பா.
இந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லயே மணம் வந்துடும். இந்த சிறுபைத்தம் பருப்பு ஒண்ணும் அந்தாலே நம்ம இறக்கிடலாம்.
ஆமா.
இது டார்க் ப்ரௌன் கலர்ல துவையல் அரைக்கும் போது மட்டும்தான் நல்லா பொறு பொறுன்னு வறுக்கணுமே தவிர மற்றபடி பாயசம் வைக்க எல்லாத்துக்குமே இந்த மெத்தட் தான். இது வறுத்துட்டுனாலே ஒரு மணத்தை தந்துரும். லைட்டா வறுக்க ஆரம்பிச்சோடனே பச்சை ஸ்மெல் போயிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு மணம் வரும். அப்பவுமே நம்ம என்ன செய்யணும், ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா அது ஓவர் குக் ஆயிடுச்சுன்னா கடுக்கு கடுக்கு கடுக்குன்னு இருக்கும். ஓகே, இதுதான் ஃபர்ஸ்ட். இனிமேல் இருந்து எல்லாம் ஆறுன பிறகு பொடிச்சுக்கிட்டு நம்ம பார்ப்போமா. ஆறட்டும். அரிசி மட்டும்தான். நான் வந்து அரிசியை பொடிச்சிட்டேன். ஆனா லைட்டா அந்த நல்லா பொடிஞ்சிருந்துன்னா அந்த மாவு கணக்க இருந்து அது கூட சேர்த்தோம்னா அது குழைவுகள் கொஞ்சம் கூட தரி வந்துடும். அதுக்காக வேண்டி லைட்டா ரொம்ப பொடிஞ்ச மாவை மட்டும் தனியா எடுத்து வச்சிடலாம். இது பச்சரிசி மாவு தானே, மற்றபடி நறுக்கு வருங்க ரவை.
ம்.
இதுதான் இதுல உள்ள ரொம்ப சீக்ரெட்டுன்னு சொன்னா இந்த இது செய்யணும். இப்படி அரிச்சிட்டு வேணா அரிசியை ஆட் பண்ணணும்.
ரொம்ப திக்னஸ் குழு குழுன்னு
குழு குழுன்னு ஆயிரும். ஏன்னா பருப்பே நமக்கு வந்து திக்னஸ் இந்த மெத்தட்ல எடுத்தாங்க.
ம்.
ஓகே, எப்பவுமே பச்சரிசியை வறுத்துட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட வேண்டியதான். இனி நம்ம மெஷர்மெண்ட் தான் இனிமேல் பார்க்கணும். இந்த இதுக்கு அளவு பருப்பு கரெக்டா வரும். அரிசி இதுவுமே நமக்கு எப்போ யூஸ் பண்ணனால மெஷர்மெண்ட் நம்ம கரெக்டா தெரிஞ்சு நம்ம ரெடி பண்ணுவோம். நீங்க அப்படி இல்லை, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வறுத்து பொடிச்சு வச்சாலுமே இதை வச்சு பாயசம் வைக்கலாம். நம்ம ஒரு நாகராஜா கோயில் பாயசம். இது கூட ரவை, இது வறுத்த ரவை ஆனனால நான் வந்து வறுக்கல. மூணுமே ஒரே அளவுல நம்ம என்ன செய்துட்டோம், மிக்ஸ் பண்ணிட்டோம்.
கண்டிப்பா.
இனிமேல் நல்லா கையை விட்டு இருக்கு. இதுல வந்து அரிசி சேர்த்துருக்கோன்னே தெரியாது.
கண்டிப்பா.
ஓகே, இது வந்து ரொம்ப நல்லாவும் இருக்கும். ரெண்டாவது கொஞ்சம் தான் ரவை இருக்கு நமக்கு வந்து காணாது, ஆனா சாப்பிடணும் காணாது அப்படின்னு நினைக்க அரிசி ஆட் பண்ணி செய்யலாம். ஓகே, அதுக்குதான் நம்ம இதை இது ரெடி பண்ணி காணிக்க. இதுக்கு கூட நம்ம ஆட் பண்ணது கறி மசால் பொடி இல்ல சிக்கன் மசால் பொடி, மட்டன் எந்த பொடியாக இருந்தாலும் ஒரு 1/4 ஸ்பூன். ஏன்னா இதுகளுக்கு வந்து மணத்தை வந்து டக்குன்னு எடுத்து காமிச்சிரும், சீக்கிரம் வேகக்கூடிய ஐட்டங்கள் பார்த்தீங்களா. அதனால ஒரு 1/4 ஸ்பூன் போல. ஓகே, போட்டுட்டு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். இது கூட நல்ல மிளகு ஜீரகம் எதுவுமே நம்ம இன்னைக்கு ஆட் பண்ண போறதில்ல. மிளகாத்தல் போட்டு கடுகு மிளகாத்தல், கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நம்ம தாளிப்போம்னு சொல்லலாம். அது மாதிரி வெறும் கடுகும் வத்தல் மிளகு போட்டு தாளிச்சிட்டு தண்ணி வச்சு இறக்கிட வேண்டியதான். மஞ்சள் பொடி வேணும்னா போட்டு விடலாம். இது வந்து வேகும் போதே இந்த பயிருக்குள்ள மஞ்சள் வந்து ஒரு மாதிரி கலர்ல வரும், லைட் அந்த பழுப்பு கலர்னு சொல்லுவாங்க, அந்த கலர்லயும் நான் எடுத்துறேன். ஏன்னா வைக்கிறது வந்து நான் தக்காளி கோசு, இதுக்கு இதுக்கும் நல்லா காம்பினேஷன் கரெக்டா இருக்கும் கலர்ல. குக்கர்ல வச்சிருவோம். எந்த எண்ணெய்னாலும் உங்களுக்கு எது நெய்னா நெய் ஊத்திக்கிடலாம். கறி ஐட்டம் மாதிரி நம்ம செய்யறதுனால நான் வந்து நெய் ஊத்தல. பேஸ்ட் கடுகு கொஞ்சம் கலர்ஃபுல்லா இருக்கட்டுன்னு சொல்லிட்டு கருப்பு தோலி உளுந்து, வெள்ளை உளுந்துன்னா சேர்க்காண்டாம், சரியா? பருப்பு போடாண்டாம். நான் ஒரு 3 வத்தல் மிளகு பொடியும் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் இது பொரியட்டு. அதுக்கடையில நான் ஒண்ணு சொல்லித்தரேன். இந்த மெஷர்மெண்ட் பாக்கிறதுக்கு தண்ணிக்கெல்லாம் எங்களுக்கு மெஷர்மெண்ட் வைக்கும்போது கஷ்டமா இருக்கு, அளவு மறந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஒரு கப்பு ரவைக்கு நம்ம 4 கப்பு தண்ணி, 5 கப்பு தண்ணி, அரிசிக்கு பிரியாணி எல்லாத்துக்குமே நம்ம சொல்லுவோம். அது வந்து மெஷர்மெண்ட் தப்பா இருக்குன்னா ஒண்ணுமே இல்லை. இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துடுங்க, கரெக்ட் அளவுல. என்ன இருக்கா? எனக்கு வந்து இதுக்கு 2 கப்பு தண்ணி நான் ஊத்துனா போதும். இந்த அளவுக்கு 2 கப்பு, இந்த அளவுக்கு 3 கப்புன்னு சொல்லுவோம்ல. அப்ப நம்ம எவ்வளவு எடுத்திருக்கோமோ அந்த குவான்டிட்டி தகுந்து 3 கப்பு. அது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஓகே,
2 கப்பு 3 கப்பு
இல்ல ஒவ்வொரு இதுக்கும் சொல்லி இதுக்கு நம்ம 2 கப்பு போதும்.
பொரிஞ்சாச்சு. நான் இஞ்சி பூண்டு வந்து தண்ணி கொதிக்கும் போது ஆட் பண்ணுவேன், இப்போ ஆட் பண்ணல. தண்ணி கொதிக்கட்டு. கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம இதுல ஆட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சமா லைட்டா ஒரு காயப்பொடி மட்டும், லைட்டா ஒரு ஃப்ளேவருக்காக வேண்டி. சரியா? இது வந்து கொதிக்கட்டு, மூடி வச்சிருவோமா? எடுத்து வச்சு வைப்போம்னா இது தாளிக்கு தான் எண்ணெய் வேணும். எந்த எண்ணெயாக இருந்தாலும் ஊற்றி விடலாம். அந்த எண்ணெய் தான் வேணும், இந்த எண்ணெய் தான் வேணும்னு இல்லை. கடுகு. பச்சை மிளகு ஒரு பல்லாரியில பாதி பல்லாரி எடுத்துடுங்க. அது ஒவ்வொரு ஆளுக்கு எவ்வளவு தேவைப்படுது அதுக்கு தகுந்து நம்ம சேர்த்துக்கிடணும். இது நல்லா வசங்கட்டு இந்த டைம்ல நம்ம வந்து இதை அடிச்சு எடுத்துடுவோம். நான் வந்து இன்னைக்கு ஆப்பிள் தக்காளி எடுக்கல, புளிச்ச தக்காளி தான் எடுத்திருக்கேன். இது வந்து பொங்கலுக்கு மட்டும்தான் நல்லா இருக்குமான்னு கேட்டா கிடையாது. தோசை இட்லி எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். பொங்கலுக்கு வந்து கொஞ்சம் கூட டேஸ்டா இருக்கும். என்ன பாத்தீங்க? இது வந்து அரிசி பொடிச்ச ஜாரு. கொதிச்சுட்டான்னு பார்ப்போமா? ஓகே, இந்த நல்ல கொதி வரக்கூடிய டைம் முதல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட வேண்டாம். ஒரு லைட்டா ஒரு ஃப்ளேவருக்காக மட்டும்தான்.
உப்பு போடலை நம்ம இன்னும். தேவையான அளவு, நிறைய போடாண்டா, சரியா? போட்டுட்டு போட்டுருங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும் முதல்ல. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு குக்கர்ல விசில் போட்டுற வேண்டியதான். நம்ம இந்த அடுப்புல வச்சிருவோம். சின்ன அடுப்புல வச்சு ரெடி பண்ணிடலாம். சரியா? விசில் எடுத்துட்டு இது கொஞ்சம் வசங்கினோடனே இது கூட நான் வந்து வத்தல் பொடி, கொத்தமல்லி பொடி, மஞ்சள் பொடி. வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, கொத்தமல்லி பொடி எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் போல தான் எடுத்திருக்கேன். போட்டு மஞ்சள் குறவா எடுத்திருக்கேன்.
மஞ்சள் கொஞ்சம் எடுத்து
கொத்தமல்லி பொடி, வத்தல் பொடி வந்து ஈக்குவலா எடுத்திருக்கோம். விசில் வச்சிருவோம். அரைச்சிட்டு பார்ப்போமா? இதுவும் கொஞ்சம் வசங்கிட்டு தக்காளி, வத்தல் பொடி, கொத்தமல்லி பொடி, மஞ்சள் பொடி போட்டு நல்லா கொதிக்கட்டு. இது கூட நம்ம அடுத்தால சேர்க்கக்கூடியதான் கொஞ்சம் உப்பு போட்டுடேன்னா தேங்காய். இது எவ்வளவு தேவைன்னு சொல்ல முடியாது, ஏன்னா ரொம்ப கட்டியா வரக்கூடாது குழம்பு. இதுக்கு கூட பெருஞ்சீரகம், 3 விசில் வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் சிம்ல வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுவோம். பெருஞ்சீரகம் மட்டும் போடணும். நம்ம வீட்டு ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் தாராளமா போடணும். ஏன்னா இதுதான் அந்த மணத்தையே கொடுக்குது. வேற ஒண்ணுமே நம்ம ஆட் பண்ணல, கறி மசாலான்னு சொல்லிட்டு நல்லா பேஸ்ட் அரைச்சு எடுத்துரும். இது நல்லா தள தளன்னு இது கொதிக்கட்டு. கொதிச்சதுக்கு அப்புறம் வந்துதான் அப்பதான் பச்சை வாடை போகும். ஏன்னா நம்ம தக்காளி புளிச்ச தக்காளி ஒண்ணு, ரெண்டாவது காரியம் அவிக்கல, பச்சையாவே அரைச்சி மிக்ஸ் பண்ணனால கொஞ்சம் கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட்டை மிக்ஸ் பண்ணா போதும். சரி. உப்பு போடணும். சூப்பரா இருக்கு. நல்லா.
பச்சை வடை போடணும்.
ஆமா, இன்னும் கொதிக்கணும்ல. உப்பு போடணும். மூடி வச்சு நல்லா கொதிக்க வச்சிருவோம்னா.
ம்.
இது நல்லா கொதிக்கட்டு. பொங்க நமக்கு வந்து ரவையும் இந்த இது பருப்பு அரிசி எல்லாம் போட்டா ரவையும் ரெடி ஆயிரும்.
பொங்கல்
பொங்கல் பொங்கல் பொங்கல் கோஸ் ரெடி ஆயிட்டு ஆஃப் பண்ணிடுவோம். சரியா? அது வந்து இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு இந்த மெத்தடு போதும். உங்களுக்கு இதோடி தண்ணியா வேணாம், கட்டியா வேணாம். இது வந்து நான் பொங்கலுக்குனால நான் இந்த மெத்தட்ல ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம டிஃபன் இட்லி இதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட தண்ணியா இருக்கணும். பொங்கலை பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம்.
இது சூடோடி இருக்கிறதுனாலதான் அப்படி தெரியுதே தவிர இல்லைன்னு சொன்னா எல்லாமே ஒண்ணு போலே வெந்திருக்கும்.
ம்.
ஓகே, நம்ம பிளேட்டிங் பண்ணிட்டு பார்ப்போமா?
ம்.
எதுக்கு நம்ம இப்படி வச்சிருக்கோம்னா என்ன இருக்கா சூப்பரா இப்படி எடுத்து சாப்பிடறதுல டேஸ்ட். ஓகேயா? நல்லா இருக்கும். இது சிம்பிளான மெத்தட் தானே, வேற இதுல. ஏன்னா இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு அரிசியும் ரவையும் சேர்த்து போட்டு நம்ம பொங்கல் ரெடி பண்ணலாம். ஏன்னா பொங்கனா இது குழஞ்சிருமா அப்படிலாம் கிடையாது.
சிறுவைத்தம் பருப்பும் சேர்த்துக்கணும்.
அது சிறுபைத்தம்பருப்பு ரவையும் போட்டு வைப்போம், சிறுபைத்தம்பருப்பு அரிசியும் போட்டு அப்படி வைப்போமே தவிர அந்த மூணு மிக்சட் ஆகி நம்ம வைக்க மாட்டோம். சரியா? இது நல்லா இருக்கும், கண்டிப்பா செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல்ல கிளிக் பண்ணாத நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.